இளைஞனின் உண்மை கதை. ஒரு வாய்ப்பும் இல்லாமல் வாழ்க்கை முழுக்க போராடி வளர்ந்த ஒருத்தர் இன்று IAS அதிகாரி. இது ஒரு மேஜிக்கான கதை இல்லைங்க, இது ஒரு இளைஞனின் உண்மையான கதை. வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. Siva ஒரு சாதாரண கிராமத்து பையன். வீட்டில் வசதி இல்லை, தினமும் ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லை. ஆனால் அவனுடைய கனவு மட்டும் மிகப்பெரியதாக இருந்தது. கல்விதான் தனது வாழ்க்கையை மாற்றும் மிகப்பெரிய கருவி என்ற நம்பிக்கையை மட்டும் கொண்டிருந்தான். தினமும் ஊரில் உள்ள சிறிய நூலகத்திற்கு செல்வான். பழைய புத்தகங்களையும் காலச்சூழலில் தொலைந்த கண்ணோட்டங்களையும் படிக்க ஆரம்பித்தான். மனதில் ஆழமான உறுதி ஒன்று கொண்டான். அது நான் வெல்ல வேண்டும். அதை தனது தாரக மந்திரமாக கொண்டான். ஊரில் ஒருவர் கூட இவனை நம்பவில்லை. இவனெல்லாம் என்ன பண்ண போறான் என்று கேலியாகத்தான் பார்த்தார்கள். ஆனால் சிவா தன்னைத்தானே முழுவதுமாக நம்பினான். ஏதோ ஒரு நாள் வரும், அந்த நாள் எனது வாழ்க்கையை முற்றிலும் மாற்றும் என்று நம்பினான். தினமும் வேலைக்கு சென்று வந்த பின் இரவில் 3 மணி நேரம் படித்தான். கணிதத்தில் அவனுக்கு இருந்த ஈர்ப்பு அந்த ஊரில் உள்ள எவராலும் நம்ப முடியாத காரியம் ஒன்று நடந்தது. ஆம், மாநில அளவில் முதலிடம் பெற்றான். இதுதான் அவனுடைய லைஃப் டேர்னிங் மூமெண்ட். இதுதான் அவனுடைய வாழ்க்கைக்கான முதல் வெற்றிப்படியாக கருதினான். அதற்கு பின் நிற்காமல் IAS தேர்வுக்காக தயாராக ஆரம்பித்தான். அவனது பாதை சுலபமில்லை. 7 முறை IAS தேர்வு எழுதி தோல்வியை தழுவினான். ஒவ்வொரு முறையும் மனம் உடைந்து போனான். ஆனால் ஒவ்வொரு முறையும் இது முடிவல்ல, துவக்கம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் எழுந்தான். 8வது முயற்சியில் வெற்றி. இன்று அவன் IAS அதிகாரி. அந்த ஊரில் ஒருவர் கூட நம்பாத பையனுக்கு இப்பொழுது அந்த ஊரே மரியாதையுடன் தலை வணங்குகின்றது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தலாம். வாய்ப்புகள் இல்லையா? பரவாயில்லை, வாய்ப்புகளை உருவாக்குங்கள். உங்களுக்குள்ளும் ஒரு சிவா இருக்கின்றான். அவனை நீங்கள் தூண்டி எழுப்ப வேண்டும்.
இன்றிலிருந்து உங்கள் பயணத்தை தொடங்குங்கள். அதுவே தோல்வியை கடந்து வெற்றிக்கு செல்லும் பாதை. நீங்களும் சாதிக்கலாம். இந்த மாதிரியான கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய ஊக்கப்படுத்தும் கதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றது.